பின்னாடி அளவு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் கழுத்து வரையில. இப்போ ஃப்ரண்ட்டு தான் நம்ம ஃபர்ஸ்ட் வெட்டணும். வெட்டிட்டோம். இது வந்து கிராஸ் கட்டிங்ன்றதுனால கிராஸ்ன்னு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பின்னாடி அளவில் நம்ம இந்த அளவு கரெக்டாக இந்த பேப்பர் இந்த எட்ஜில் நம்ம வைக்கிறோம். அப்போ நீங்கள் பின்னாடி அளவு தான் இதில் மார்க் பண்ணணும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு டாட் விட்டுட்டேன், பின்னாடி அளவு இதுதான் நம்ம கரெக்டான அளவு. இப்போ பின்னாடி அளவு முன்னாடி அளவு. இப்போ பின்னாடி அளவு நம்ம போட்டுட்டோம். நம்ம தைக்கிறது இங்கே தானே தைக்கிறோம். இது பின்னாடி அளவு, இது பின்னாடி சுற்றளவு. ஆனால் ஃப்ரண்ட் சுற்றளவு என்ன, இதுதானே. இப்போ இந்த செக்கா 1 இன்ச்சு நீங்கள் தள்ளி இதை வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கரெக்டான அளவு. பின்னாடி கழுத்தளவு நார்மல் அளவுல 1 இன்ச்சு பின்னாடி அகலமாக வரும். இப்போ நீங்கள் வந்து இங்கே இருந்து ரவுண்டு போட்டுக்கிறீங்க. ஒரு 1/4 இன்ச்சு இந்த ரவுண்டோட மேலே இருந்தால் போதும். இப்போ இந்த சுற்றளவு எவ்வளோ வரணும்னா நம்ம எடுத்த கையளவு சுற்றளவு 8.5, இந்த சுற்றளவு 8.5. பின்னாடி அளவு எதையும் நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ கூடாது. அதே 8.5 வந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த ரவுண்டு கரெக்டாக நீங்கள் போட்டுட்டீங்கன்னா பாருங்க, பின்னாடி அளவு மார்க் பண்ணிட்டேன். இப்போ கை சுற்றளவு 8.5, இங்க ஒரு 8.5 வந்தால் போதும். ஏன்னா இங்க வந்து ஃப்ரண்ட்ல நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிட்டோம். ஃப்ரண்ட் சுற்றளவு 8.5 வைக்கல, நம்ம 9 வச்சிருக்கிறோம். இந்த டாட்டு கணக்கு சேர்த்து வச்சிருக்கிறோம். இப்போ இதுல டாட் இல்லை, அதனால 8.5ன்னா 8.5 தான் வரணும். இப்போ நம்ம அளந்து பார்க்குறப்ப கை ரவுண்டு இப்போ நீங்க அளக்குறீங்க. அளக்கும் போது கரெக்டா 8.5 பாருங்க, 8.5 இது கரெக்டா இருக்கு. அதே மாதிரி இப்போ பின்னாடி அளவு மார்க்கு கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ நம்ம இப்படி நவுத்தி 1 இன்ச்சு நவுத்திட்டோம். நவுத்தி பேக்கோட கை ரவுண்டு எடுத்துட்டோம். பாருங்க, இப்போ இங்கே நவுத்துறதுல இங்கே வச்சிருக்கோம். நம்ம வந்து கழுத்து இவ்வளோதான் இருக்கும். இந்த அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கே தான் கழுத்து வரும். ஆனால் இங்கே வரக்கூடாது, 1 இன்ச்சு தள்ளி வரணும் கழுத்து. இப்போ அளவு ஜாக்கெட்ல அந்த மாதிரி இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்போ இதை மார்க் போட்டுட்டு அளவு ஜாக்கெட்டு கழுத்து ரவுண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா வரும். பாருங்க, இப்போ நான் இந்த மார்க் இப்படி போட்டுட்டேன். இங்க போடல, இங்க போட்டிருக்கிறேன். இப்போ இந்த பின்னாடி ரவுண்டு நீங்க போட்டுட்டு ரவுண்டு கரெக்டா வளைச்சிட்டிங்கன்னா இது நீங்க கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும்னா அளவு ஜாக்கெட்டோட கழுத்தை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அளவு ஜாக்கெட் எடுத்து ரெண்டு ஷோல்டரும் நீங்கள் சரியாக வச்சுக்கணும். பாதி எடுத்துட்டு எதுவுமே சுருக்கம் இல்லாமல் பாருங்க, தெளிவாக வச்சுட்டு நீங்கள் இந்த மேலே பாருங்க, இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருது. இப்போ நம்ம வெட்டினது கரெக்டாக இருக்கு. இதில் என்னன்னா ஒரு 1/4 இன்ச்சு ரவுண்டு சின்னதாக இருக்கு. இப்போ சரியா இருக்கு பாருங்க. நான் ரவுண்டு போடுறேன், இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக வச்சு இதில் பாதி வச்சு இங்கே பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டோம், கரெக்டாக இங்கே வச்சுட்டோம், கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடமும் இந்த இடமும் சரியாக போச்சு. இப்போ இந்த அளவு ஜாக்கெட்டில் என்ன அளவு இருக்கோ அதை நம்ம பின்னாடி வெட்டிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கழுத்து இந்த ரவுண்டு வெட்டிடுறீங்க. பாருங்க, இது ஜாக்கெட்டோட கரெக்டான அளவு. இதை வெட்டிட்டீங்க. இந்த கை ரவுண்டு வெட்டிடுறீங்க. இது பின்னாடி அளவு நீங்கள் கரெக்டான அளவு போட்டுக்கிறீங்க. இப்போ அடுத்தது பின்னாடி அளவு நம்ம வெட்டிட்டோம், முன்னாடி அளவு வெட்டிட்டோம். இது நம்ம இந்த 1 இன்ச்சு தள்ளி இந்த செக்கால இந்த செக்கால தான் நம்ம தையல் போட போகிறோம். அப்போ நமக்கு இந்த கட்டிங் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி 1 இன்ச்சு பெருசாகவும் முன்னாடி 1 இன்ச்சு கம்மியாகவும் இருக்கும். இது இந்த ஜாக்கெட்டோட கட்டிங். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த மேலே செக்காக வச்சுட்டீங்க. இப்போ இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம கிராஸ் பெல்ட் வெட்ட போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவும் இந்த நம்ம போட்ட அளவும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.75 இருக்கு. இப்போ இந்த ஹைட்டுக்கு 1.75 இருக்கு. நம்ம என்ன வெட்டணும்னா 1 இன்ச்சு சேர்த்து வெட்டணும். 1.75ன்றது 2.75 வெட்டணும். இப்போ நீங்கள் எடுத்து இவங்களோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, 2.5 இருக்கு. இப்போ நம்ம கட்டிங்ல இது என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட் இதுதான். இப்போ இதுல 1.75 இருக்கு. நம்ம 2.75 வெட்டிக்கணும். அது எப்படி வெட்டணும் அப்படின்னா பாருங்க, அது சைடில் இருக்கு, இது எடுத்துட்டோம். இந்த அகலம் வந்து 8, ஒரு 2 2.5 இன்ச்சு சேர்த்திக்கலாம். 10.5 வெட்டிக்க, 10.5 அகலம் வச்சுக்கோங்க. இப்போ 1.75ன்றது நம்ம 2.75 எடுத்துக்கிறோம். 2.75 ஒரு 3/4 இன்ச்சு மேலே, இங்கே 2.75. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடுங்க.
இதில் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தைக்கும்போது உட்காரும். இப்போ இதில் லைட்டாக ஒரு வளைவு வெட்டிக்கிறீங்க. இது ஒரு கிராஸ் 1/4 இன்ச்சு. இது நீங்கள் வச்ச அளவில் இதிலிருந்து இப்படி வெட்டிக்கிறீங்க. இப்போ இந்த ஜாக்கெட்டோட கட்டிங் நம்ம பேப்பரில் பேட்டர்னே போட்டுட்டோம். என்ன பேட்டர்ன்னா பாருங்க, இது நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க உடம்பு ஒல்லியானாலும் சரி குண்டானாலும் சரி, நீங்கள் இது பேட்டர்ன் போட்டுட்டீங்க. இதுலேருந்து நீங்கள் எப்பயும் இவங்க ஜாக்கெட் வர்றப்ப வெட்ட தேவையில்லை. ஒரு டைம் நீங்கள் பேட்டர்ன் போட்டுட்டீங்கன்னா திரும்ப அதில் லூஸு டைட் மட்டும்தான் நம்ம வைக்க வேண்டியதும், திரும்ப திரும்ப நம்ம வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, கை வெட்டிட்டீங்க, கிராஸ் பெல்ட்டு வெட்டிட்டீங்க.